எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சுக்கு பேக் சைடில் செகண்ட் ஃப்ளோரில் கேரளா டைப் Roofing மாது அப்படிங்கிறவருக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா நம்மளை எக்கச்சக்க வீடியோஸ் பார்த்துட்டு ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்த ஃபாலோவருங்க. நம்மகிட்ட ஒரு Roofing பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடு கட்டிட்டு ஒரு கிட்டத்தட்ட பெயிண்டிங் ஒர்க் ஸ்டேஜில் வந்து நமக்கு காண்டாக்ட் பண்ணியிருந்தார். அப்புறம் ஆஃபீஸுக்கு நேரில் வந்திருந்தார். அப்புறம் போய் நேரில் பார்த்துட்டு வந்து வேலையை துரிதமாக நீட்டாக அவருக்கு 100% சாட்டிஸ்ஃபேக்ஷனாக திருப்தி வேலை செஞ்சு கொடுத்துருக்கோம். நம்பிக்கை இல்லைன்னா ஃபோன் பண்ணுங்கள், நம்பர் கொடுக்குறேன். நேரில் போய் பார்த்துட்டு வந்து கூட வேலை கொடுங்க. இல்லை அவர் கான்டாக்ட் நம்பர் வேணாலும் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணி பேசுங்க. நல்லா வேலை செஞ்சாங்களா எப்படின்னு கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி Roofing ஒர்க் உங்களுக்கும் பண்ணோம் அப்படின்னா மேலே ஸ்க்ரீன் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மினிமம் 400 ஸ்கொயர் ஃபீட் இருந்து நாங்கள் இந்த வேலை வந்து செஞ்சு கொடுக்குறோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. சிவில் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு, ஆளுங்க தங்குறதுக்கான வசதி, கரண்ட்டு, இது 4 மட்டும் உங்கள் சைட்லேருந்து எங்களுக்கு நீங்கள் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற வேலை எல்லாமே நாங்களே செஞ்சுக்குவோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாரை விட பார்த்தீங்கன்னா எங்களுது வந்து காஸ்ட் அதிகம். நீங்கள் வந்து காஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா வேறு கம்பெனியில் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வேலை முக்கியம், நல்லா குவாலிட்டியாக இருக்கணும், ப்ராப்ளம்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா KMC roofing contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.